ammavin thendral tamilchannalக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரசு பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் அவர் 3 பதிகம் திருக்கோட்டிக்கால பாடியிருக்காரு இல்லைங்களா? அதில் 2வது பதிகம். நான் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை நிறைய இருக்கும் நமக்கு எல்லாருக்குமே, எனக்கு உட்பட அனைவருக்கும் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை தீர்வுக்காக நம்ம எங்கெங்கேயோ அலைவோம், என்னென்னமோ செலவு பண்ணுவோம். ஆனால் இறைவன் நமக்கு அளித்த வரம் இந்த மாதிரி திருமுறை, புராணங்கள், இவற்றின் மூலம் நமக்கு சரியான தீர்வுகள் சொல்லப்படுகின்றன. அது போலதாங்க திருமுறை ஒரு தெய்வீக நூல். அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் மந்திரங்களாகப்படும். நம்ம என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு நம்ம நம்பிக்கையோட பாராயணம் பண்ணோம்னா கண்டிப்பாக எந்தவித பிரச்சனையும் தீர்ந்துடும். உங்களுக்கு தெரியும், வறுமை நீங்க சம்பந்தருக்கு பெருமான் பொற்காசுகள் கொடுத்தாரு, பச்சை பதிகம், மேலும் சொல்லிட்டே போகலாம். அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்தது திருமுறை. இந்த திருமுறை புக்கை நீங்கள் வாங்கி டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. எந்தெந்த பிரச்சனைக்கு ஒவ்வொரு இது பதிகம் இருக்குது அதை பார்த்துட்டு வாங்க, பாராயணம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா காணொலி மூலம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அதை பாருங்க, பாராயணம் செய்யுங்க. இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். திருக்கோட்டிக்கா திருநாவுக்கரசரோட 2வது பதிகம். திருமுறையில் 5ல் 78, திருக்குறுந்தொகை பெரிய புராணத்தில் 190, திருச்சிற்றம்பலம் நாவுக்கரையரே போற்றி போற்றி. சங்குலா முன்கை தையலோர் பாகத்தான் வெங்குலா மதவேழம் வெகுண்டவன் கொங்குலாம் பொழிற் கோடிக்காவென எங்கிலாதோரின்பம் வந்தெய்துமே. முன்கையில் சங்கு வளையல் அணிந்து விலகி நின்ற உமையை பாகமாக கொண்டவர் சிவபெருமான். வெம்மை பொருந்திய சினம் கொண்ட யானையின் தோலை உரித்தவர். தேன் துளிர்க்கும் கோடிக்காவில் உறைபவர். இப்பெருமானின் திருப்பெயரை கோடிநாதனே காவாய் என்று பக்தியோடு கூறி அழைப்பார்க்கு பேரின்பம் கிட்டும். வாடி வாழ்வது என்னாவது மாதர்பால் ஓடி வாழ்வினையுள்கீர் நீர் நாடரும் கோடிக்காவனே கூரேற்றி கூறினேன் பாடி காவலேர் பட்டு கழிதீரே. உலகில் பல்வேறு நிலைகளில் வருந்தியும் அலைந்தும் திரிந்தும் உழலும் வாழ்க்கை செம்மையானதோ? கோடிக்கா உறையும் இறைவனை நினைந்து வாழ்வீரானால் உய்வுண்டாம். அவன் திருப்பெயரினை கூறாது ஒழிவீரானால் தவறு செய்தாருக்குரிய தண்டனை உறுதியாக கிட்டும். காலத்தை கொன்னே கழிக்காது அவர் திருப்பெயரை கூறி உய்வீராக. முல்லை நன்முறு வல்லமை பங்கனார்.
தில்லை அம்பலத்தில் உரை செல்வனார் கொல்லை ஏற்றினார் கோடிக்கா வாயென்று அங்கு ஒல்லையோத்துவாருக்கு ஊனம் ஒன்றும் இல்லையே. சிவபெருமான் முல்லை அணையை முறுவல் கொள்ளும் பேரழகாகிய பல்பெற்று விளங்கும் உமையம்மையை தன் திருமேனியில் செம்பாதியாக கொண்டவர். தில்லை சிற்றம்பலத்தில் உறையும் அருட்செல்வர். முல்லை நிலத்து ஏற்றினை வாகனமாக கொண்டவர். இப்பரமனை கோடிக்கா தலைவனே என்று விரைந்து போற்றி துதிப்பாருக்கு குற்றமில்லை. நாவலும் பெருமாறு நன்னுதல் ஆமலாம் சொல்லி அன்பு செய்யின் அலால் கோமலம் சடை கோடிக்காவென ஏவல் இன்று என ஏசும் அவ்வேளையே. அகத்துறையில் பால் சுட்டப்பெற்ற திருப்பாட இறைவன் மேல் காதல் கொண்டு அதனால் தன் சொல்லை பழித்த மகளை நோக்கி செவிலித்தாய் கூற்றாக பாடப்பட்டதுன்னு நம்ம கொள்ளலாம். நாவானது வளம் பெறுமாறு அழகிய நெற்றியுடைய தலைவி, இயன்ற அளவு எழில் மிகுந்த சடையுடைய கோடிக்கா தலைவா என்று அவன் திருப்பெயரை கூறி அன்பு செய்தால் நல்லின்பம் பெறலாமே அன்றி அவனை இசைப்பாடும் வாயால் என்னை எதற்கு இந்நங்கை வசைப்பாடுகிறாள்? வீறுதான் பெறுவார் சிலராகிலும். நாறு பூங்கொன்றை தான் மிக நல்கானேல் கூறுவேன் கோடி காவுலா என்று மால் ஏறுவேன் நும்மால் ஏசப்படுவோனோ? சிவபெருமானே, சிலர் பேரின்ப மகிழ்ச்சியால் பெருமை கொண்டு தங்களை சிந்திப்பர். அடியவள் தங்களின் பிரசாதமாக கொன்றை மலர் மாலையை அடியவளுக்கு தந்தருளி செய்யாவிடில் நான் மயங்கி அந்நிலையில் தங்களின் திருப்பெயரை கூறுவேன். கோடிநாதனே என்பேன், யான் ஏசப்படுவேனோ? நாடி நாரணன் நான்முகன் வானவர் தேடியே வந்தெரியாதோர் கோடிக்காவனை கூறாத நாளெல்லாம் பாடிக்காவலிர் பட்டு கழியுமே. திருமாலும் நான்முகனும் வானவரும் தேடி அறிந்து கொள்ள முடியாத சோதிப்பிழம்பாகிய சிவபெருமான் கோடிநாதரே. அவரின் திருப்பற பெயரை பல்கால் கூறி போற்றாத நாட்கள் பயனற்ற நாட்களே ஆகும். வரங்களால் வரையை எடுத்தான்றானை அரங்க ஊன்றி அருள் செய்த அப்பனோர் குரங்கு சேர்பொழிற் கோடிக்காவென இறங்குவேன் மனத்துள் ஏதங்கள் தீரவே. ராவணன் தான் பெற்ற வரத்தினை பலத்தினால் கைலையை எடுக்க முற்பட்ட போது அவனை தன் காற்பெருவிரல் ஒன்றினால் அடர ஊன்றி நெரித்து பின்னர் அவன் இறந்து வேண்ட அருள்பாலித்த சிவபெருமானின் உறைவிடம் பொழில் சூழ் கோடிக்காவே. அவனின் திருப்பெயரை மனம் கசிந்து கூவி என் மனதில் கண் மாசு உண்டாகாதபடி தூய்மை செய்வேன். திருச்சிற்றம்பலம்.